கோவை மேட்டுப்பாளையம் அருகே உள்ள பில்லூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு பனிரெண்டாயிரத்து அறுநூற்றி அறுபது கன அடியாக அதிகரித்துள்ளது. இதனால் அணையின் நீர்மட்டம் தொன்னூற்றி ஏழு அடியாக உயர்ந்துள்ள நிலையில் அணையிலிருந்து வினாடிக்கு பனிரெண்டாயிரத்து அறுநூற்றி அறுபது கன அடி உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. இதன் காரணமாக பவானி ஆற்றில் மூன்றாவது நாளாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் ஆற்றங்கரையோர பகுதி மக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.